திருமணம் மாமுது வார்ப்பார் மறைவழி காட்டிட தீவலம் வந்து நிகழ்த்திய திருமணத்தில் தீது அருக என்று சின்மலர் தூவி திருமணம் நடந்தது. தூம பொடிகள் ஒன்றினாற் போல அணைந்தும் இணைந்தும் மயங்கி வாழ்ந்தனர். அரங்கேற்று காதைக்கு வாருங்கள். தமிழர்களின் கலை, தமிழர்களின் மானம், தமிழர்களின் வீரம், தமிழர்களின் விருந்தோம்பு பண்பு அனைத்தையும் கொண்ட இந்த குடிமக்கள் காப்பியத்தில் மனித வாழ்வின் தவறுகள், பலவீனங்கள், சபலங்கள், சஞ்சலங்கள், குறையுடையவனே மனிதன். வாழ்விலே தவறுகள் நேர்வது உண்டு. அதனால் தான் அரங்கேற்று காதையிலே இந்த நிகழ்வை சொல்ல வந்தவர் தமிழனின் கலைகளை சொல்லுகிறார். 7 இசை ஆட்சியர் குறவியிலே சொல்லவில்லை, ஆயர்பாடியிலே. குடமுதல் இடமுறையா குரல் துத்தம் கைக்கிளை உளை இழி உளறி தாரமென விரிதரு பொருள் தந்தனரே. அதே போலத்தான் மாதவி 5 வயதில் நடனம் படிக்க தொடங்கி 12வது வயதில் அரங்கத்துக்கு வருகிறாள். சோழ மன்னனுடைய அரங்கத்துக்கு வருகிறாள். அவள் 11 வகை ஆடல்களை ஆடக்கூடியவள். அல்லி, குடை, குடம், பாண்டரங்கம், மல்லாடல், துடியாடல், கடயம், பேடு, மரக்கால், பாவை, கூத்து என்ற இந்த ஆடல்களை ஆடக்கூடியவள். 8 வகை இசை கரணம் உடைந்தவள், உணர்ந்தவள். வார்தல், வடித்தல், உந்தல், உரள்தல், சீருடன் உருட்டல், தெருட்டல், அள்ளல், ஏருடை பட்டடை என்ற 8 வகை இசை கரணம் உணர்ந்தவள். தலைக்கோலி பட்டத்தோடு தெருவிலே மாலையை விற்கச் செல்ல 1000 பொற்கொடுத்து வடுநீங்கி சிறப்பின் தன் மனையகம் மறந்து விடுதல் அறியா விருப்பினராக மாதவியோடு வாழ்கிறான். நான் காலத்தின் அருமை கருதி இந்த காவியத்தினுடைய திருப்புமுனையான பகுதி கனக விஜயர்தம் முடித்தலை நெறித்தது காணற்பாடி என்றாரே, அந்த காணர்வழி காட்சிக்கு வருகிறேன். தேரான் தெளிவும் தெளிந்தான்கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் என்றார் வள்ளுவர். சந்தேகப்படாதே, தெளிந்ததற்கு பிறகு, ஆண்டுகள் பலவாக வாழ்ந்ததற்கு பின்னர் அன்றைய சமூகத்தில் கணிகையர் வாழ்வு இருந்தது. அது தவறு. அந்த சமூகத்தில் இருந்த குறைபாடுகள். யாழ் வாசிக்கிறார்கள். நெய்தலங்கானலிலே, சோலையிலே, இந்திர விழா நடைபெறுகிற நாட்களிலே, காவிரி பூம்பட்டினத்து கடற்கரையிலே மண்ணும் ஓர் குறிப்புண்டு இவன் தன்னிலை மயங்கினான தானும் ஓர் குறிப்பினள் போல யாழ் வாங்குகிறாள்.
அந்த மண்ணின் சிறப்பை, காவிரி நதியினுடைய சிறப்பை, வள்ளி கொடிகள் படர்ந்திருக்கும், வள்ளி கிழங்குகள் தோண்டப்பட்டிருக்கும், கண்ணகியினுடைய பாதங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது, பலாக்கனிகள் முகத்திலே மோதக்கூடும், நீர்நாயிலிருந்து தப்பி வருகின்ற வாழை மீன்கள் மோதக்கூடும் என்ற மருதநிலத்தின் சிறப்பை எல்லாம் பின்னாலே சொல்லுகிறாரே அந்த இளங்கோ காவிரியை சொல்லுகிறார். மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூவாடை அது போர்த்தி கருங்கயல் கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி. பூவர் சோலை மயிலால புரிந்து உயிர்களை இசைபாட காமர் மாலை அருக செய்ய நடந்தாய் வாழி காவேரி. உழவர் ஓதை மதகோதை உடனீர் ஓதை தன்பதங்கொள் விழவர் ஓதை சிறந்தார்ப்ப நடந்தாய் வாழி காவேரி. அன்றைய காவேரி, இன்றைய காவேரி அல்ல. யாழ் வாசிக்கிறாள், அவள் ஒரு குறிப்போடு வாசிக்கிறாள். அடையலம் குறுகே என் பிரிவை காதலனிடம் போய் சொல்ல கூறினேனே, நீ கூறவில்லையே, ஏ பறவையே குறுகே இனிமேல் இந்த சோலைக்கு வராதே. இப்படி எத்தனையோ செய்திகள் சங்க இலக்கிய காட்சிகளை இளங்கோ இதிலே கொண்டு வந்து காட்டுகிறார். நான் காலத்தின் அருமைகளுக்குள் செல்ல விரும்பவில்லை. மாயப்பொய் பலகூட்டும் மாயத்தால் பாடினாள். கதவுக்கை நெகிழ்ந்தவனாக சென்றான். அங்கே கண்ணகி கண்ணீரிலே வாழ்ந்து வந்த அந்த மாளிகையிலே துயரிலே இருந்த கண்ணகி சோமகுண்டம் சூரியகுண்டம் துறை மூழ்கி காமவேல் கோட்டம் சென்று வணங்கி வந்தால் உன் கணவனை பெறலாம் திரும்ப என்ற போது பீடு அன்று என்ற இரு சொல் சொன்ன கண்ணகி சலம்புணர் கொள்கை சலதியோடு ஆடி குளந்தரு வான்பொருள் குன்றம் தொலைத்த இளம்பாடு நாடு தரும் எனக்கென்று சொன்ன போது அவன் குறை அவள் உணர்ந்தவள். உள்ளம் உடைந்து வருகிற வேளையிலே எதுவும் சொல்வதற்கில்லை என்று என் சிலம்புகள் இருக்கின்றன. சிலம்பு அணியவில்லை, அஞ்சஞ்சீரடி அணி சிலம்பொழிய எழுதுகிறார். சிலம்புகள் காலிலே இல்லை, சிலம்பு இருக்கிறது. ஏடலர் கோதாய் எழுக கங்குல் கனை சுடர் கால் சுயாம். இந்த ஊர் விழிப்பதற்குள் போய்விடுவோம். காதலன் அந்த கடுமையான வெயிலில் வாடுகிறானே என்று அவள் மனம் நடுங்கிற்றாம். தந்துயர் காணா தகைசால் பூங்கொடி கொங்க செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தனவ கொழுந்து ஒரு மாமணியாய் உலகில் தோன்றிய திருமாமணி கற்பு கடம்பூண்ட பொற்புடை தெய்வம்.
நான் நேரடியாக கொலை களக்காதைக்கு வருகிறேன். இந்த துன்பமான பிரிவுக்கு பிறகு அவர்கள் நடந்து வருகிற காலத்தில் கடும் வெயிலோடு வருகிற போது மதுரை மூதூர் யாதோ பீடு அன்று இரு சொற்கள், சிலம்புலகொன் மூன்று சொற்கள், மதுரை மூதூர் யாதோ, இதுதான் அவளுடைய சொற்கள். ஆரங்காதம் என்றான். இப்பொழுது நீண்ட நாட்களுக்கு பிறகு கவுந்தியடிகளிடத்தில் அவர்கள் உடன் வர மாதரி என்கின்ற ஆயர்குல மூதாட்டியிடத்திலே ஒப்படைக்கிற போது செல்வர் மாளிகைகளின் கதவுகள் திறந்து கொள்ளும். இவர்கள் யார், இவர்கள் பெற்றோர்கள் பெயரை கேட்டாலே உன்னிடத்திலே அதுவரை அடக்கலமாக இருக்கட்டும். அந்த வீட்டிலே இருக்கிறார்கள் ஆயர்பாடியிலே. அங்கே உள்ள ஆயர்பாடி மங்கையர் கண்ணகியிடம் சமைப்பதற்கு பாகற்காயும் வெள்ளரிக்காயும் மாதுளங்காயும் மாம்பழமும் வாழைப்பழமும் கொண்டு வந்து கொடுக்க காய்களை அவள் அறிவாள் மனையிலே போட்டு நறுக்கி ஏற்கனவே அங்கே பற்ற வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உலையிலே அவள் சமையல் செய்து சமைத்ததற்கு பிறகு அந்த உணவை கொண்டு வந்து அமுதம் உங்க அடிகள் என அவள் அழைத்து பனை ஓலை தடுக்கிலே அவன் உட்கார தண்ணீர் தெளித்து தன்கையால் தடவி குமரி வாழையின் குறுந்தகம் விரித்து அவன் உணவு உண்டதற்கு பின்னர் மகிழ்ச்சியான தருணம். தளிர் வெத்திலையும் பாக்கும் கண்ணகி கொடுக்க அதை அவன் சுவைத்தவாறு அருகிலே அழைத்து தன் கரத்தால் அணைத்தவாறு அவன் சொல்லுகிறான். தன் தவறுகளையெல்லாம் சொல்லுகிறான். மனம் நெகிழ்ந்தவனாக சொல்லுகிறான். வம்பப்பரத்தரோடு வாய்மொழியாளரோடு ஏழ பேச்சுக்கும் இழிவு சொல்லுக்கும் ஆளாக வாழ்க்கை வாழ்ந்தேன். நான் தவறு செய்தேன். வம்பப்பரத்தர் வறுமை வாய் வெட்டி பேச்சு பேசுகின்றவர்களோடும் வம்பப்பரத்தரோடும் சுற்றி திரிந்தேன். 20 குறவர் ஏவல் பிழைத்தேன். என் பெற்றோர் சொல்லையும் கேட்கவில்லை. சிறுமுதி குறைவிக்கு சிறுமையும் செய்தேன். சின்னஞ்சிறுமி அறிவில் சிறந்த மாதவிக்கும் நான் சிறுமை செய்தேன். மேத்தா சொன்னார் அல்லவா, பித்திகையிலே எழுதிய மடலை பார்த்து ஆடல் மகளே நடிப்பில் தேர்ந்தவள் என்று உதறி வசந்திவால இடத்திலே சொன்ன அதே கோவலன் கௌசிகன் மடலோடு வந்த வேளையில் அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன் வடியாக்கிழவி மனக்கொழல் வேண்டும் குறவர் பணி அன்றியும் குலப்புறப்பாட்டியோடு இரவிடை கழிதற்கு என்பதை பறியாது கையறு நெஞ்சம் கடியல் வேண்டும் பொய்நீர் காட்சி புறையோய் போற்றி. இந்த கடிதத்தை என் பெற்றோரிடத்திலே கொண்டு போய் காட்டு, தன் தீது என் தீது என்று உணர்ந்தவன் அல்லவா? அதனால் மாதவிக்கும் நான் சிறுமை செய்தேன்.
திடீரென்று வந்தேன், புறப்படு என்றேன். எவ்வளவு துன்பமான பாதை, நீ வந்து விட்டாய் என்ற போது கண்ணகி சொல்லுகிறாள், உங்கள் மீது எல்லையற்ற அன்பு கொண்டவள் நான், காதல் கொண்டவள் நான், அழைத்த மாத்திரத்தில் நான் வந்தேன். நான் எவற்றையெல்லாம் இழந்தேன் தெரியுமா? தமிழர் வாழ்வை சொல்லுகிறாள். அறவோர் கழித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர் எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும் இழந்தேன். என் மணாளரே, நான் தனித்து மாளிகையிலே இருந்த போது ஒரு நாள் உங்கள் தாயும் தந்தையும் வந்தனர். அவர்கள் உங்கள் மீது கொண்ட கோபத்தை மறைத்துக் கொண்டு என்னிடம் பேசினர். அப்பொழுது உங்கள் பிரிவால் நான் வாடுகிற துயரெதுவும் தெரியலாகாது என்று என் அதரங்களிலே என் உதடுகளிலே புன்னகையை நெளிய விட்டேன். அந்த புன்னகைக்குள் புதைந்து கிடக்கின்ற சோகத்தை உணர்ந்தவர்களாக அவர்கள் சென்றார்கள். அவர்கள் வருந்தும்படி நடந்து கொண்டீர்களே, அவர்தம் உள்ளகம் வருந்த போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். உன் சில காற்சிலம்பில் ஒரு சிலம்பை கொண்டு போய் விற்று மாறி வருகிறேன் போய்விட்டான். காத்திருக்கிறாள். அடைக்கலம் தந்த ஆயர்குல மூதாட்டி மாதரி வைகைக்கு நீராட போய்விட்டாள். நேரம் கடந்து கொண்டே இருக்கிறது. கவலை மேலிடுகிறது. ஏக்கமுறுகிறாள். பாருங்கள், ஆண்டு கணக்கிலே காத்து கிடந்தவள், தனித்து கிடந்தவள், மாதவியோடு வாழ்க்கை நடந்த போது வருடக்கணக்கிலே பிரிந்து கிடந்த இந்த கண்ணகி அன்று உணவு படைத்து அவர்கள் அன்போடு அவர்கள் கருத்துக்கள் பேசி ஒருவரை ஒருவர் அணைத்து மகிழ்ந்து சிலம்பை விற்க போனவன் வருவதற்கு பொழுதாகிறதே என்று கவலைப்படுகிறான். நேரம் ஆகிக் கொண்டிருக்கிறதே. அப்பொழுது ஆரவாரம் கேட்கிறது, ஊரிலே சத்தம் கேட்கிறது. அப்பொழுது ஆயமகள் ஒருத்தி ஓடி வருகிறாள். இந்த சத்தத்தை கேட்டுவிட்டு அந்த மக்களிடம் சொல்ல கண்ணகி எதிரே போகிறாள். அவள் சொல்லாடா சொல்லாடா நின்றாள். அவள் சொல்லாடும் சொல்லாடும் தான், அவளுக்கு வார்த்தை வரல. கண்ணகி சொல்றா, என் கணவன் சென்று நெடுநேரமாயிற்று, பகல் கழிந்து கொண்டிருக்கிறது, ஏதோ என் உள்ளம் கலங்குகிறது, ஊதுரை நெருப்பை போல் என் நெஞ்சிலே பற்றி எரிகிறது வேதனை, துன்பம் படர்கிறது. சொல்லம்மா, ஊரார் என்ன சொல்லுகிறார்கள் சொல்லம்மா கேட்கிறாள். அவள் சொல்லுகிறாள், அரண்மனை சிலம்பை களவாடியதாக குறைகளல் மாக்கள் கொலை குறித்தனரே, உன் கணவனை கொன்று விட்டார்கள்.
அவளுடைய உள்ளம் வெடித்து சிதறுகிறது. காய்கதிர் செல்வரே சொல், என் கணவன் கள்வனா? இல்லை, கணவன் கள்வன் அல்லன், ஒள் எரி உண்ணும் இவ்வூர் குரல் எழுகிறது. ரத்த வெள்ளத்திலே கிடக்கின்ற கோவலனை ஆற தழுவி எடுத்து அடுத்து கொலைக்களக்காதை கடுத்து வழக்குரை காதை, துன்ப மாலையும் வழக்குரை காதையும். அறிவு அரைபோகிய பொறியரு நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே, இணையறி சிலம்பொன்று ஏந்திய கையள் உன் கடையகத்தால் என்று அறிவிப்பாயே. நான் காலத்தின் அருமை கருதி விளக்கங்களுக்குள் செல்லாமல் அந்த பாடலை மாத்திரம் தருகிறேன். அங்கே அவள் அதை சொல்லிக் கொண்டிருக்கிற போது கோப்பெருந்தேவி பாண்டிய மன்னரிடம் தான் கண்ட தீக்கனவை சொல்லிக் கொண்டிருக்கிறாள். மூன்று கனவுகள் வருகின்றன. கோவலன் ஒரு கனவு காண்கிறான், கண்ணகி ஒரு கனவு காண்கிறான், எல்லாம் தீக்கனவு. கோப்பெருந்தேவி ஒரு கனவு காண்கிறாள். அவள் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அரச மாளிகையின் வாயில் மணி நடுங்கிற்று, 8 திசைகளும் அதிர்ந்தன, இரவிலே வானவில் எழுந்தது, பகலிலே நட்சத்திரங்கள் எரிந்து விழுந்தன, வெண்கொற்ற குடையும் செங்கோலும் மண்ணில் விழுந்தன. சொல்லிக் கொண்டிருக்கிறாள் மன்னனிடத்திலே. வருகிறான் வாயிற்காவலன். செழிய வாளி கொற்றவை வாளி, பழியோடு படரா பஞ்சம வாளி, இதுவரை பழிவராத மன்னனே வாழ்க. இளங்கோ எப்படி, அதாவது காவியங்கள் இருக்கலாம். உலகத்தில் எந்த மொழியிலும் 2000 ஆண்டு, ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் சாதாரண மக்களை, குடிமக்களை பற்றி, அந்த மண்ணில் வாழும் மக்களை பற்றிய ஒரு காவியமாக சிலப்பதிகாரத்தை போன்ற ஒரு காவியத்தை இதுவரை எந்த மொழியிலும் எவரும் எழுதியதில்லை. இது தமிழரின் காப்பியம். நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய். அவன் சொல்லுகிறான் வாயிற்காவலன், கொற்றவை அல்லள், காளி தேவியும் அல்லள், சினத்தோடு வந்திருக்கிறாள், கையில் சிலம்போடு வந்திருக்கிறாள். அவர் சொல்லுகிறார், கூடலான் கூடாயினான், கையில் சிலம்போடு பார்த்தப்பவே உன் உயிரை விட்டு போயிடுச்சு கூடு. நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய். யாரம்மா நீ? அழுத கண்களோடு வந்திருக்கிற மகளே நீ யாரம்மா? அறிவு கெட்டு போன அரசனே, ஆராயாது முடிவெடுத்த அரசனே. உலகில் எந்த காவியத்தில் உண்டு? எல்லோரும் சட்டத்துக்கு முன்னால் சமம் என்று 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே சில நாடுகள் சட்டம் வகுத்திருக்கலாம்.
குடிமக்களிலே ஒருத்தி வேந்தனிடத்திலே போய் நீ புத்தி கெட்டு போனவன், அறிவு கெட்டு போய் நீ தீர்ப்பு வழங்கினாய். தேராமன்னா செப்போதுடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளுரு புண்கண் தீர்ந்தோன் அன்றியும் வாயிற்கடமணி நடுநா நடுங்க ஆவிற்கடமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அருங்கடல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதியே. அவ்வூர் ஏசாச்சிறப்பில் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வணிகன் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின்னகர் புகுந்து என் காற்சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலை களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே. கள்வனை கோரல் கடுங்கோல் என்று. இந்த வாத பிரதிவாதங்கள் உலகில் எந்த காவியத்திலும் காண முடியாத சொற்கள். நத்திரம் படரா கொற்கை வேந்தே, கொற்கையில் தானே முத்துக்கள் கிடைக்கின்றன, அதனால் சொல்லுகிறார் நத்திரம் படரா கொற்கை வேந்தே என் கால் பொற்சிலம்பு மணியுடேறியே, அது மாணிக்க பரல்களை கொண்டது. மன்னன் சொல் எவ்வுடை சிலம்பு முத்துடையறியே, அது முத்துக்களை முத்துப்பரல்களை கொண்டது. தருக என கண்ணகி கையில் கொண்டு போன சிலம்பை உடைக்கவில்லை. வாசுபா மாணிக்கம் அழகாக சொல்லார். தருக என சொல்லி தான் முன் வைப்ப கோவலனிடம் கைப்பற்றப்பட்ட சிலம்பை தருக என சொல்லி தான் முன் வைப்ப கண்ணகி அணிமணி காற்சிலம்பு உடைப்ப மன்னவன் வாயில் பட்டு தெரித்ததுபடி மணிகண்டு தாழ்ந்த குடையன் தளர்ந்த செங்கோலன் பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் மண்புதை காக்கும் தென்புலங்காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என மன்னவன் மயங்கி வீழ்ந்தனனே. தென்னவன் கோப்பெருந்தேவி நடுங்கினள் குலை நடுங்கிறவளாய் இணை அடி தொழுது வீழ்ந்தனளே. எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. கேள்விகள் எழுப்பலாம், சரிதானா என்று. என் காதலருக்கு குற்ற தவறுக்கு இந்த கோநகர் தீங்கு இழைத்தது, நான் குற்றமற்றவள் அவள் சொல்லுகிறாள். பார்ப்போர் அறவோர் பசு பெண்டிர் மூத்தோர் குலவி இவர்களை கைவிட்டு தீத்திரத்தார் பக்கமே சார்க. தணல் எரிந்தது, தணல் எரிந்தது, அடைக்கலமாக வந்த கோவலன் கண்ணகிக்கு துயர் நேர்ந்தது என்று அறிந்த அந்த ஆயர்குல மாதாட்டி நெருப்பை வளர்த்து அதிலே விழுந்து மடிந்து கருகி போனாள். நெருப்பிலே விழுந்து தங்களை அழித்துக் கொள்ளுவது நீதியை நிலைநாட்டுவதற்காக என்று அழிந்து போனாள் மாதரி.
இந்த காட்சி தமிழர்களின் இந்த காப்பியத்தில் மான உணர்ச்சி, வீர உணர்ச்சி இருக்கலாம். அந்த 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 வாழ்க்கை முறையிலே சில தவறுகள் இருந்தன. வஞ்சி காண்டத்தை பற்றி இங்கே கருத்து வந்தது. நான் எதையும் நியாயப்படுத்தவில்லை. அந்த 2000 ஆண்டு, ஏறத்தாழ 2000 ஆண்டுகளுக்கான வாழ்க்கை முறையிலே இருக்கலாம். நாம் எது சிறப்புக்குரியதோ, எது தமிழர்களுக்கு தேவையானதோ, எந்த நெறிகள் தமிழர்களை காக்குமோ அந்த நெறிகளை எடுப்போம். கோவலன் கொலையுண்டு கிடந்தான், ரத்த வெள்ளத்தில் கிடந்தான், தவறு செய்யாமல் கிடந்தான். எரிமலையாக சீறினாள் மதுரை, மான மதுரை எரிந்தது. இது தமிழர்களின் காப்பியம். நான் அரசியல் பேசவில்லை வைத்தியநாதன் அவர்களே, ஆனால் இது தமிழர்களுக்காக நீங்கள் நடத்துகின்ற விழா. தமிழர்களுக்கு தளர்வு நேருகிற போதெல்லாம் அவர்களை போற்றவும் தேற்றவும் நீங்கள் அறிமுகம் என்கின்ற தலையங்கத்திலே அறிவித்திருக்கிறீர்கள் 1934. இன்று தமிழர்கள் உள்ளம் தணல் ஆகிவிட்டது. ஒரு கோவலன் கொலையுண்டு மடிந்தான், நெருப்பாக சீறினாள். எங்கள் முத்துக்குமார்கள் நெருப்பாக சீறினார்கள். இதோ இந்த அரங்கத்திலே நேற்றைக்கு மலேசியா கண்ணன் எல்லைகள், அரசியல் எல்லைகளுக்கு கிடந்த தமிழுக்கு தொண்டாற்றுவதற்கு அகிலத்தின் கவனத்தை இருக்கின்ற அந்த மாமேதை சொன்னார். முள்ளிவாய்க்கால் படுகொலைகளை, அது அரசியல் அல்ல, இந்த இனத்தின் விம்மல் ஒலி. சின்னஞ்சிறு பிஞ்சுகள், குழந்தைகள், நம் சகோதரிகள், நம் தாய்மார்கள் பதைக்க பதைக்க கொல்லப்பட்டனரே. கண்ணகி வழிவந்த கற்புடை மாதர்கள் நாசமாக்கப்பட்டனரே. நாதி இல்லையா தமிழகத்துக்கு? தமிழனுக்கு தரணி இல்லையா? நாதி இல்லையா? 10 கோடி பேர் இங்கே எழுகின்ற ஒலியை யாழ் கேட்கிறது, யாழ்ப்பாணம் கேட்கிறது, வவுனியா கேட்கிறது, மட்டக்களப்பு கேட்கிறது. ராணுவ முகாம்களுக்குள்ளே இருந்து நாடும் பதறி தங்கள் மாண்பை காத்துக்கொள்ள துடிக்கின்ற நம்முடைய மகளிர்கள், சகோதரிகள் கேட்கிறார்கள். நீதி இல்லையா தமிழருக்கு? நீதி இல்லையா? அரங்கூர் அவயத்திலே கேட்டாள் அவள். அந்த அவயம்தான் இளங்கோ சொல்லுகிறாரே இறுதி அறிவுரையாக, பரிவும் இடுக்கணும் பாங்குற நீங்குமின், பொய்யுரை அஞ்சுமின், புறஞ்சொல் போற்றுமின், செய்நன்றி கொன்றன்மின் தீரட்பு இகழ்வின், கள்ளும் களவும் காமமும் ஒளிவின், அறவோர் அவைக்களம் அகலாது அணுகுமின். தினமணி விழாவுக்கு தவறாது வாருங்கள்.
அறவோர் அவைக்களம் அகலாது அணுகுமின் இளமையும் செல்வமும் நில்லா வரைநாள் ஒழியாது ஒழுகுவது ஒழியாது மன்னன் மாஞாலத்து வாழ்வீர். இது இளங்கோவடிகள் இறுதியாக சொல்லுகின்ற அறிவுரை. தமிழர்களே, அந்த மான உணர்ச்சி, வஞ்சிக்காண்டத்திலே எழுப்பப்பட்ட மான உணர்ச்சி இளம் தமிழர்கள் நெஞ்சிலே பற்றி கொள்ளட்டும். கண்ணகி பெருந்தேவி எழுப்பிய அந்த நெருப்பு நீதியை நிலைநாட்டுவதற்கான அறநெருப்பாக தமிழர் உள்ளமெல்லாம் படரட்டும். இந்த உணர்வுதான் இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரின் உணர்வும். அதைத்தான் மலேசியா கண்ணன் சொன்னான். சின்ன வயதில் இந்த இலக்கியங்களின் ஈடுபாடுகளினால் இந்த மொழியின் மேல், இந்த மண்ணின் மேல், இந்த மண்ணில் பிறக்க புண்ணியம் செய்தவன் இந்த பிறவி, இந்த எளியவன் இயன்ற சக்தியை, எனக்கு இயற்கை தந்த இந்த எளிய சக்தியை இந்த தமிழ் மண்ணுக்கும் தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் உழைப்பதற்குற்ற உணர்வை சிலம்பு எனக்கு செதுக்கி தந்திருக்கிறது. புழுவை வைத்தியநாதன் எனக்கு செதுக்கி தந்திருக்கிறார். இந்த இலக்கிய திருவிழா செதுக்குகின்ற நெறிகள் வளர்க, வெல்க. வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. அறிஞர் பெருமக்களுக்கு தினமணி ஆசிரியர் சிறப்பு செய்வார்.
அடுத்த ஸ்பீச் இருக்கா? இருக்கு.